ஓகே. படுக்கும்போது இது நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. மேடம், நான் ரைட் சைட் படுத்திருக்கேன், லெஃப்ட் சைட் படுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஏஞ்சி உட்காந்து திரும்பி படுக்க சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ நார்மல் டெலிவரி அப்போ நிறைய மெடிசன்ஸ் வந்துருச்சு, அந்த நார்மல் டெலிவரி பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஸோ அந்த ப்ளீடிங்க்கான ரீசன் வந்து அவங்க ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாச்சும் வெயிட் தூக்கியிருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் சாதாரணமாகவும் சில பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயோ, இல்லை அவங்களோட குரோமோசோம்னாலேயோ, இல்லை ஃபார்மேஷன் ஆன பேபியோட ஹெல்த் நல்லா இல்லாதனாலேயோ அவங்களுக்கு மிஸ்கேரேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு ஒரு ட்வின்ஸ் டாக்டர், நான் ட்வின்ஸ் இருந்துச்சு எனக்கு. ஸோ ஒரு பேபி டெத் ஆயிடுச்சு, ஒரு பேபி மட்டும் க்ரோத் ஆச்சுன்னா ட்வின்ஸில் அது ரொம்ப காமனாக சொல்லுவோம் நம்ம. இல்லை எனக்கு சுகர் ரொம்ப அதிகமாகிடுச்சு டாக்டர், அப்போ போய் எனக்கு மூமெண்ட்ஸே இல்லை, நான் செக் பண்ணேன், இப்போ ஹார்ட் பீட் இல்லாமல் போயிடுச்சு டாக்டர் அப்படின்னு இருக்காங்க.
கர்ப்ப பெண்கள் வந்து அந்த படுக்கும்போது திரும்பி படுக்கக்கூடாது, எந்திரிச்சு உட்கார்ந்து தான் திரும்பி படுக்கணும் அப்படின்னு சில போஸ்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க. அது நிஜமாவே உண்மைதானா?
ஓகே. படுக்கும்போது இது நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. மேடம், நான் ரைட் சைட் படுத்திருக்கேன், லெஃப்ட் சைட் படுத்திருக்கேன், எங்கள் வீட்டில் எல்லாருமே ஏஞ்சி உட்காந்து திரும்பி படுக்க சொல்கிறாங்க அப்படின்னு. நோ, அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைட் தாராளமாக டேர்ன் பண்ணி படுக்கலாம். அகைன் லெஃப்ட்லேருந்து ரைட்டும் நீங்கள் தாராளமாக டேர்ன் பண்ணி படுக்கலாம். ஒரு ஒரு வாட்டி நீங்கள் ஏஞ்சி படுத்தீங்கன்னா அகைன் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஸ்லீப் இருக்கும். Again that will harm your baby. So நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் எப்படி வேணாலும் திரும்பி படுக்கலாம். உட்காந்து ஏந்திரிச்சு தான் திரும்பி படுக்கணுன்றதெல்லாம் கிடையாது.
ஓகே. இப்போ சிசரிங் பண்ணும்போதே நிறைய பேர் வந்து ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணிக்கலாமான்ற ஒரு கொஷின் வரும்ல. ஸோ அதுக்கு உங்க பதில் என்ன?
ஓகே. இப்போ எனக்கு 2 பேபி இருக்குது, 2 பேபியுமே ஆரோக்கியமாக இருக்குது. இந்த வாட்டியும் பேபிக்கு எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லை, பேபி NICU எல்லாம் போகல, பேபி நல்லா இருக்குன்னு பீடியாட்ரிஷியன் எல்லாருமே சொல்லியிருக்காங்கன்னா you can go for family planning. Caesarean பண்ணும் போதே ஃபேமிலி பிளானிங் is better. ஏன்னா நாங்கள் எல்லா லேயர்ஸையும் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கோம், யூட்ரஸை ஓப்பன் பண்ணி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ டியூப்ஸை வந்து ஜஸ்ட் ஒரு நாட் போட போகிறோம், இல்லை கட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ இதே நீங்கள் ஃபேமிலி பிளானிங் திரும்பி சிசேரியனுக்கு அப்புறம் பண்ணணும்னா ஒன்று லாப்ரோஸ்கோப்பியாக பண்ணணும், இல்லை ஓப்பன் மெத்தட்னா again you have to open all the layers and do. So அப்போ சிசேரியன் அப்போவே பண்ணிக்க family planning is far far better. And இது வெறும் ஒரு நாட்டு தான் போட போகிறோம், இல்லை ஒரு கட் தான் பண்ண போகிறோம், இல்லை குவாட்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குவாட்ரைஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது தவிர நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஸோ சிசேரியன் அப்போவே ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுனால எனக்கு டபுள் the pain வரப்போகுது. ஏன்னா சிசேரியனும் பண்ணிட்டாங்க, ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணிட்டாங்க டாக்டர், அதனால எனக்கு நிறைய நாள் ரெஸ்ட் வேணும், எனக்கு நிறைய பெயின் இருந்துச்சு அதனால அப்படின்றதெல்லாம் கிடையாது. It is just a small procedure, அவ்வளோதான். It is going to take hardly 5 minutes for us.
Okay. அதே மாதிரி வந்து அந்த நார்மல் டெலிவரி அப்போ பெயின் வரும்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கு மெடிசன் ஏதாவது இருக்கா அந்த பெயின் இல்லாமல் பண்ணுறதுக்கு?
ஓகே. இப்போ நார்மல் டெலிவரி அப்போ நிறைய மெடிசன்ஸ் வந்துருச்சு. அந்த நார்மல் டெலிவரி பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்காக என்டனாக்ஸ்ன்னு ஒன்று வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு ஒரு கான்ட்ராக்ஷன் அப்பையும் நாங்கள் அதை சுவாசிக்க கொடுத்துருவோம். ஸோ ஒரு மாஸ்க் மாதிரி இருக்கும், நீங்கள் ஜஸ்ட் இன்ஹேல் பண்ணணும். ஸோ அப்படி இன்ஹேல் பண்ணும்போது உங்களுக்கு பெயின் டியூரேஷனும் கம்மியாகுது, பெயின் இன்டென்சிட்டியும் கம்மியாகுது. ஸோ உங்களுக்கு பெயின் கம்மியாகுது, உங்களுக்கே ஃபீல் ஆகும். இல்லை எபிடியூரல் அனஸ்தீஷியான்னு சொல்லுவோம். ஸோ அது அகைன் ஸ்பைனல் அனஸ்தீஷியா மாதிரி ஒரு எபிடியூரலில் கொடுக்குற ஒரு அனஸ்தீஷியா. ஸோ அது கொடுக்கும் போது உங்களுக்கு அந்த பெயின்லெஸ்ஸாக உங்களுக்கு பெயின் தெரியவே தெரியாது. ஸோ நிறைய வந்துருச்சு இப்போ. ஸோ இந்த epidural and Entonox is the best.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னென்சி அப்போ ஒரு லேடி வந்து ப்ரெக்னென்ட் ஆறாங்க. ஸோ அப்போ அந்த லேபர் ரூம்குள்ளே போகும்போது அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி பயம்லாம் அவங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா ஆஸ் அ டாக்டர் என்ன சொல்லுவீங்க?
ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கே டெலிவரி பண்ணுறீங்களோ அதை டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு வாட்டி லேபர் வார்டு போய் பார்க்கலாம். அண்ட் அங்கே இருக்க பேஷண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் டாக்டர் கிட்ட நீங்கள் உங்கள் லேபர் வார்டு, அதுக்கப்புறம் உங்கள் டாக்டர் கிட்ட ஃபீல் ஃப்ரீ டு ஸ்பீக். உங்கள் டாக்டரோட நீங்கள் ஒரு நல்ல கான்வர்சேஷனில் இருந்தீங்கனாலே அந்த பயம் போயிடும். Because always your doctor is going to be near you. Next வந்து என்ன நம்ம சொன்னாலுமே எல்லாருக்குமே அந்த ஸ்டேஜ்க்கு போகும்போது அந்த பயம் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது பெட்டர். நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஒரு லேபர் கம்பேனியன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ஏன் டெலிவரி அப்போ இவங்க என் கூடயே இருக்கலாம். நிறைய ஹாஸ்பிட்டலாக சப்போர்ட்டிங் இப்போ லேபர் கம்பேனியன். ஸோ உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் மதரோ யார் உங்களுக்கு ஃபீல் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அவங்க கூட நீங்கள் உங்கள் எக்ஸசைஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்கள உங்கள் கூட லேபர் வார்டில் வச்சுக்கும் போது உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். நீங்கள் ஆல்ரெடி பழகுன ஹாஸ்பிட்டல்லேயே நீங்கள் டெலிவரி பண்ணும்போது உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஸோ இன்னும் நீங்கள் ஃபீல் ஃப்ரீயாக இருப்பீங்க.
ஓகே. அதே மாதிரி இப்போ மிஸ்கேரேஜ் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் கன்சீவ் ஆறாங்க, பட் நிறைய வாட்டி வந்து அவங்களுக்கு அபார்ட் ஆயிடுது. அதுவும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு காமனாக இருக்குது. அது எதனால மேம்?
ஓகே, சில பேருக்கு இந்த மிஸ்கேரேஜஸ் வந்து காமனாக there'll not be reason, because அந்த ஃபார்மேஷன் அப்போவே பேபி கரெக்டாக ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம மிஸ்ட் அபார்ஷன்னு சொல்லுவோம். லைக் பேபி க்ரோத் ஆகுது ஒரு 5 வீக்ஸ் வரைக்கும் ஹார்ட் பீட்டே வரல, எனக்கு அந்த க்ரோத்தே இல்லை மேடம் அப்படின்னா அப்படி இருக்கலாம். இல்லை எனக்கு ஹார்ட் பீட் வந்துருச்சு மேடம், சடனாக ஹார்ட் பீட் போயிடுச்சு அப்படின்னா உள்ள ப்ளீடிங் ஆகியிருக்கலாம். ஸோ அந்த ப்ளீடிங்க்கான ரீசன் வந்து அவங்க ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாச்சும் வெயிட் தூக்கியிருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் சாதாரணமாகவும் சில பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயோ இல்லை அவங்களோட குரோமோசோம்னாலேயோ இல்லை ஃபார்மேஷன் ஆன பேபியோட ஹெல்த் நல்லா இல்லாதனாலேயோ அவங்களுக்கு மிஸ்கேரேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு ஒரு ட்வின்ஸ் டாக்டர், நான் ட்வின்ஸ் இருந்துச்சு எனக்கு, ஸோ ஒரு பேபி டெத் ஆகிடுச்சு, ஒரு பேபி மட்டும் க்ரோத் ஆச்சுன்னா ட்வின்ஸில் அது ரொம்ப காமனாக சொல்லுவோம் நம்ம, ஒரு பேபி நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் ட்வின்ஸுக்கு வந்து அப்படியே மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம் டபுள் the time. Next வந்து நான் ரொம்ப எனக்கு சிக்காக இருந்தேன், இல்லை நான் ஃபீவருக்காக மெடிசன் எடுத்துக்கிட்டேன், இல்லை நான் சிக்கன் பாக்ஸுக்காக எனக்கு சிக்கன் பாக்ஸ் இருந்துச்சு, இல்லை வேறு ஏதாச்சும் ஃபீவர் வந்துச்சு, ஸோ நான் ஹை மெடிசன் எடுத்துக்கிட்டேன்னும் போது உங்களுக்கு அந்த மாதிரி அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த 2-3 வாட்டி தொடர்ந்து அபார்ஷன் இருக்கும். ஸோ நாங்கள் அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, தொடர்ந்து இந்த மாதிரி 2-3 வாட்டி அபார்ஷன் இருந்துச்சுன்னா நாங்கள் அவங்களுக்கு நிறைய பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுப்போம். இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு, டார்ச் இன்ஃபெக்ஷன், இல்லை அவங்க 2 பேருக்கும் இருக்கிற கேரியோ டைப்பிங் பண்ணுவோம், எதனால இந்த மாதிரி அபார்ஷன் ஆகுது. அந்த அபார்ஷன் பேபியும் நாங்கள் திரும்பி டெஸ்ட்டுக்கு அமுச்சு விட்ருக்கோம் நிறைய வாட்டி. ஸோ எதனால இவங்களுக்கு அபார்ஷன் ஆயிருக்குன்னு பார்க்குறதுக்காக. இது எல்லாமே ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர் அபார்ஷனாக இருக்கலாம். லைக் நம்ம அந்த ஃபஸ்ட் 3 மந்த்ஸை தாண்டி நான் போயிட்டேன் டாக்டர், அதுக்கப்புறம் எனக்கு அபார்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆயிருக்கலாம், இல்லை சடனாக ஒரு ப்ளீடிங்காக இருக்கலாம், இல்லை விழுந்திருக்கலாம், அந்த விழுந்ததுனால அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகி பேபி வெளியில் வந்திருக்கலாம். இல்லை எனக்கு தானாகவே எனக்கு ஃபஸ்ட்டு 2 வாட்டியுமே 12 வாரம் தாண்டி எனக்கு 16 வாரத்தில் கர்ப்பப்பை வாய் திறந்து திறந்து இந்த மாதிரி அபார்ஷன் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்டிச்சு போட சொல்லுவோம். ஸோ மூணாவது ட்ரைமிஸ்டர் இதெல்லாம் தாண்டி அவங்க தேர்ட் ட்ரைமிஸ்டர் போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹை பிபி ஆயிடுச்சு டாக்டர், அதனால பேபி டெத் ஆயிடுச்சு, அதனால எனக்கு 26 வீக்ஸ் 25 வீக்ஸில் அபார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிற பேரும் இருக்காங்க. இல்லை எனக்கு சுகர் ரொம்ப அதிகமாகிடுச்சு டாக்டர், அப்போ போய் எனக்கு மூமெண்ட்ஸே இல்லை, நான் செக் பண்ணேன், இப்போ ஹார்ட் பீட் இல்லாமல் போயிடுச்சு டாக்டர் அப்படின்னு இருக்காங்க. ஸோ சுகர், டயபெட்டிஸ் இது எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் ஏன் வைங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது எல்லாமே பேபிக்கும் ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ணலாம், மதருக்கும் ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ணலாம்.
அதே மாதிரி இப்போ சில பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி பிறந்துரும், அதுக்கப்புறம் வந்து அந்த மிஸ்கேரேஜ் இருக்கும். அவங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் செகண்ட் பேபி வந்து அவங்களுக்கு வராது, அது என்னமோ தங்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது எதனால மேம்?
ஓகே, ஃபஸ்ட்டு பேபி இருக்குது, ஆனால் செகண்ட் பேபி அவங்களுக்கு தங்கவே மாட்டேங்குது, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு நார்மல் ஹார்மோனல் டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த தைராய்டு பண்ணிக்கலாம், சுகர் பண்ணிக்கலாம், ஏஎம்ஹெச் அப்படின்ற ஒரு வேல்யூ இருக்குது, அது எவ்வளோ ஓவேரியன் ரிசர்வ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல கருமுட்டை இருந்தால் தான் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆவீங்க. ஸோ அதோட வேல்யூ எல்லாம் பார்த்துக்கலாம். இது எல்லாமே நார்மலாக இருக்குன்னா ஹஸ்பண்டுக்கு ஸ்பெர்ம் அனாலிசிஸ் பண்ணி ஸ்பெர்ம் கவுண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா இருக்குன்னா then you can go for ovulation kits. So ovulation கிட்ஸ்ன்னு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு நார்மல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்னால் அந்த ஓவிலேஷன் கிட் வாங்கிக்கலாம். அது ஒரு மிட் சைக்கிளில் ஓவிலேஷன் ஒன்று நடக்கும். ஸோ அந்த ஓவிலேஷன் கிட்டை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது 90% பாசிட்டிவாக வருது. இதை தாண்டி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் டாக்டர், 50 நாளைக்கு ஒரு வாட்டி வருது, 60 நாளைக்கு ஒரு வாட்டி வருதுன்னா நீங்கள் உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி உங்களுக்கு ஓவிலேஷன் டே என்றைக்கும் நீங்கள் அன்றைக்கி ஒன்றா இருந்து நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுத்து ட்ரை பண்ணலாம். இது ரெண்டுமே சக்ஸஸ் ஆகலைன்னா there are lot of method for them to become pregnant.